மகாராஜா,
பொன்னுருவி இருக்கும் கிரகத்தின் அருகாமையில் வந்துவிட்டோம்.
வந்து விட்டோம்.
அரண்மனையிலே தோழி பெண்கள் இருப்பார்கள், சென்று அழைத்து வா.
ஆமா, அப்படியாகட்டும். வா,
ஏண்டா முத்தி,
எங்க மகாராஜா கர்ண மகாராஜா உங்களை வரும்படி உத்தரவு.
எனக்கு யாரா இருந்தா என்னடா?
உங்களுக்கு தேவை துட்டு இல்ல, யாரா இருந்தா
அட தொடப்ப கட்ட.
பிச்சைக்காரனா இருந்தானா பணக்காரனா இருந்தானா?
டேய், அரண்மனைக்கு வரக்கூடிய ராஜாக்கள் யாராக இருந்தாலும் வரவேற்பது எங்களுடைய கடமை.
ஓ, ஆ, புறப்படு புறப்படு.
புறப்படு போகலாம்.
மகாராஜா வருகவே வருகவே.
தோழி பெண்களா,
மகாராஜா, பொன்னுருவி அரண்மனையிலே வாசம் செய்து வரக்கூடிய தோழி சுந்திரம்.
தோழி பெண்களா,
வணக்கம் மகாராஜா.
வாழ்க வாழ்க வாழ்க.
தங்கள் சித்தமே என்னுடைய பாக்கியம்.
ஆமா, வாழ்க. என்ன பெயர் சொன்னாய்?
என்னுடைய பெயரோ தோழி சுந்திரம்.
சுந்திரம்.
அடடா, என்ன அழகான பெயர்,
சுந்தரம் ஆமா ஆமா.
அருமையான பேர் சுந்தரம்.
அருமையான குரல், இனிமையான பாடல்.
ஆமா. ஆ.
வாழ்க வாழ்க வாழ்க, நலமுடன் வாழ்க.
தங்கள்
தோழி பெண்களா, பணிப்பெண் என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
சரி ஆகட்டும். அரண்மனையிலே உங்கள் எஜமானி இருக்கின்றார்.
மரியாதை கெட்டு போடும்.
ஆராய்ச்சி மூடுவோம். என்ன நினைச்சீங்களா?
ஏன் போலூர் போடா.
மரியாதை கட்டுப்படியா?
என்ன நினைச்சீங்களா?
ஏண்டா முத்து, இதுவரையில் எவர் வந்தாலும் மகா
ஆ, நானே எங்க மகாராணி போடின்னு சொன்னதில்ல.
தொடப்பக்கட்டை நீ என்ன வாங்கின பையன் நீ போடிட்டு நான் திருடன்னு சொல்ல போறேன்.
நானும் வாடின்னு சொன்னதில்ல.
நாங்க யாருமே பேசுறது கிடையாது.
ஏண்டா முத்து, இவர் யார் என்று தெரியவில்லை.
ம்.
வந்தவுடனே மகாராணி இருக்கின்றாளா என்று கேட்கிறார்.
எந்த நாட்டு அரசர்கள் வந்தாலும் மகாராணி அம்மா அரண்மனையிலே இருக்கின்றாரா என்று அன்போடு கேட்பது வழக்கம்.
அவங்கெல்லாம் அப்படிதான் கேட்கணும்.
வந்தது வராதம்மா போடி வாடின்னு கேக்குறியே, உனக்கு என்ன முறை?
ஆமா. நீங்க யாரு?
எத்தனை நாட்டு அரசர்கள் வந்தாலும் அடுத்தவர் மனைவியை மரியாதை தான் கூப்பிடணும்.
ஆமா,
உண்மைதான்.
ஆனா தன்னுடைய மனைவி மட்டும் தான் வாடி போட்டுன்னு கூப்பிட முடியும்.
அதான் நீ பண்ற தப்பு மகாராஜா.
ஆமா.
என்ன?
இப்ப கூட எங்க குரு கிராம்பர் குரு விட்றான் பொண்டாட்டிக்கிறான், எங்க நீ வீட்டுக்காரன்னு கேட்பேன் நான். ஏன்னு கேள, அது என் தங்கச்சி.
அப்படியா? தங்கச்சி வாடி போட்டுன்னு கேட்கலாம் மாட்டாங்க. காவலன், நான் அவரை கேட்கறது உரிமை உண்டு.
மகாராஜா, அப்படியா? காரணம் என்ன?
ஏன்னா நான் தாலி கட்டிய மனைவி அவள்.
கேட்டுக்கோ, எப்படியானு கூட கேட்டுக்கோ.
அப்படியா?
ஏய், அதுக்குன்னு அப்படியே கேட்பாங்க.
சரி, அப்படியானால் உங்களுக்கு உரிமை இருக்கிறது.
ஆமா, அதனால உங்கள் எஜமான இடத்திலே சென்று உன்னை மாலையிட்ட மணாளன் கர்ணமகா ராஜன் துரியோதனன் ஏவலால் பாண்டவர்கள் மீது முதம் துடித்து குருச்சத்திரம் செல்லவிருக்கின்றாராம்.
ஹாய் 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 ஹாய். சரி,
மனைவி என்ற பட்சத்தை நீக்கி உன்னிடத்திலே கைத்தாம்பலம் பெற்று செல்லவே வந்திருக்கிறாராம் என்று உரைத்தவுடனே ஓடோடி வருவாள்.
நீக்கி ஹாய் ஹாய்
சென்று வாருங்கள், அழைத்து வாருங்கள்.
புறப்படு ஆகட்டும். ஓ மகாராணி அம்மா,
தோழி சுந்தரா, காரணம் என்ன? தோழி காரணம் என்ன?
காரணம் ஒண்ணு, அம்மா காரணம் ஒண்ணு,
காரணம் என்ன? தோழி காரணம் என்ன?
காரணம் ஒண்ணு, அம்மா காரணம் ஒண்ணு,
தோழிக்கு யானை அழைத்த காரணம் என்ன?
காரணம் ஒண்ணு.
காரணம் என்ன? தோழி காரணம் என்னடி?
அம்மா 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 உக்காருமா உக்காருமா.
என்னடி?
அம்மா நீயே பொண்ணு உருவி அழகி அம்மானே, அம்மா நீயே பொண்ணு உருவி அழகி அம்மானே, அம்மம்மா அழகி அம்மானே, அம்மம்மா அழகி அம்மானே,
அவனை புகழ் கண்ணாராஜன் அழைக்கிறாரம்மா. இந்த அவனை புகழ் கண்ணாராஜன் அழைக்கிறாரம்மா. அப்படி நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு எங்கள் பின்பதாக வருவதாக இருந்தால் செம்மையாய் உமக்கு பணி செய்வோம் அம்மா. அம்மம்மா செய்துவோம் அம்மா, செய்துவோம் அம்மா. இந்த ஜெகம் புகையும் கண்ணாராஜன் அழைக்கிறாரம்மா. இந்த ஜெகம் புகையும் கண்ணாராஜன் அழைக்கிறாரம்மா.
உன்னை மாலையிட்ட மணாளனா யாரோ கர்ண மகாராஜனா, உன் அத்தானா, உன் டாலிங்கா, உன் நோம்பியானா?
ஆமா ஆமா.
என்னது? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
யோ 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 யோ
அரடி உனக்கு தலை மதமா, அரடி உனக்கு தலை மதமா, என்ன நல்ல தகுமா தகுமா, அரடி உனக்கு தலை மதமா. யாரு அது? யாரு அது? யாரு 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 யாரு? அரடி உனக்கு தலை மதமா, என்ன அலட்சியமாய் தகுமா தகுமா, யாரடி உனக்கு தலை அரடி உனக்கு தலை மதமா, என்ன அலட்சியமா பேச தகுமா தகுமா, பிரம்மலபியோ என்று பேசாமல் நான் இருந்தேன். பிரம்மலபியோ என்று பேசாமல் நான் இருந்தேன். பேசாமல் நான் இருந்தேன். ஊரு தெரியாமல் இங்க மடங்கி வந்தேன்.
கை நோவு, கை நோவு எங்க மகாராணி அம்மாவுக்கு. நான் அடிக்கிறேன் பாரு.
அடிடா. அட பாவி, வலிக்குதுடா டேய், வலிக்குதுடா. நான் உங்க ஆக்கா அக்கா.
அம்மா, ஏம்மா
கை நோதா? இருமா, நாச்சு உனக்கு கை நோவுது. வாமா அப்படி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். கனெக்ஷனா
பாசுகள் போட்டு தூக்கி.
வாமாங்க, வா, தூக்குமா?
ஏன்டா என்னத்ரா?
கை தூக்குமான்றேன். கை தூக்குமா? அப்பா இருந்தாலே அந்த ஆக்சன்
நித்ரா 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 நவர்றி இல்ல ஏந்து வாடா.
என்ன மங்க அடிச்சா அவங்க அத்தரா
இல்ல மானார் ஆட்சி கை நோகுது நில்றா.
கை நோவுது.
எப்படி அடிக்கணும்னு சொல்லி அடிச்சு காட்டுறேன்.
எப்படி தெரியுமா அடிக்கிற உன்னைய?
ஏண்டா? ஏய் ஏய், இருடா, என்னாச்சு?
அட தேவடியா பையா,
ஏய், என்னடா? டேய், என்னாச்சு?
அம்மா நேரம் அடிக்கிறியா? உங்க அம்மால முட்டை எடுத்துட்டு வந்து ராயவத்துல வச்சுக்கிற வச்சுக்கோ.
என்ன முட்டை?
கோழி முட்டை.
அட ஆடுறாமா, அங்கேயா முட்டை வச்சு.
ஏய் ஏய், அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ஏய்,
சொல்லுமா.
தெரியுமாடி? தெரியுமாடி உனக்கு?
எனக்கு என்னம்மா தெரியும்?
உனக்கு தெரியுமாடா?
ஏமா
தெரியாது.
சொல்லட்டுமா?
எனக்கு தெரியாது.
சொல்லட்டுமா?
ஏய்
இழிவான குலத்துக்கெல்லாம் இழிவான குலத்துக்கெல்லாம் ஈன நான் தேர்ப்பாகன் தான் அழைத்தான் என்று அறிவினேன். இழுகுலத்தான் ஈன ஜாதியான் தேர் சாரதியின் புதல்வன் என்னை அழைத்தார் என்று என்ன ஆணவம் கொண்டு என்னிடத்திலே வந்து அழைத்தீர்கள்.
ஆ ஏய் ஏய்
ஆ என்ன திமிரு?
உங்கள் இருவரையும் சும்மா விடலாமா?
அதனால என்னம்மா செய்ய போறீங்க?
நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு கயிற்றினால் இருக்க கட்டி
ஏய் ஐயோ வானாமா,
உங்கள் இருவரையும் கயிற்றினால் இருக்க கட்டி கண்டிப்பேன் இருந்த யானால் பிழைக்கோடி சொல்லவர் போவர்.
இது வரையா வேண்டாமா.
இழுகுலத்தான் ஈன ஜாதியான் என்னை மாலையிட்ட மணவாளன்.
ஏய் ஏய் ஆ அவர் தம்மா சொன்னாரு.
இன்னும் ஒரு தடவை அந்த மாதிரி வந்து சொன்னீங்கன்னா ஏய் நாக்கை இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
இந்த தொடப்பட்ட கையறா. ஐ வானாமா.
இருந்தாலும் என் மனசு ஆறலை நீங்க சொன்ன வார்த்தைக்கு.
ஆமா
அதனால உன் கையை கொஞ்சம் நீட்டு நீட்டு நீட்டு.
ஏமா வியாபாரமா ஏமா ஆமா.
தேவடி ஆள உதவிமானிங்க.
பாத்துடா.
அந்த தேவடி ஆள அப்படியே வண்ணாண்டி வண்ணாண்டி
ஆ ஆ, டேய், பின்னாடி பிடி பிடி என்ன?
அப்படியே வண்ணாண்டி வண்ணாண்டி நம்ம அந்த தேவடியா வாய் நூறு என் சக்
ஆ,
ஐயோ
அடிங்கோ. என் வீர மொத்த ரோடு என் வீர மொத்த ரோட்டுக்கு வெளித்தான்.
இங்க வாடாங்க.
வீட்டுல பொண்ணா வச்சுக்கா, அவன் குத்த வேண்டித்தான், நான் வாங்கி கலக்க வேண்டியதுதான். ஆமா
என்னடா
ஏய், உன் கையை கொஞ்சம் நீட்டா.
அம்மா நல்லா இருக்குது.
கையை எங்கடா வாட்சி ஒண்ணு கட்டியிருந்தே காணோம்.
ஒயின் ஷாப்ல எடுத்து போய் வச்சிட்டேன்.
பரவாயில்லடா.
ஏன் வச்சுன்னு கேக்குற?
ஏண்டா?
மார்வாடி கடையில வச்சுனா மாசமானா நான் லெட்டர் போடுவான்.
ஓஹோ
வீட்டுல தெரிஞ்சா பொண்டாட்டி பிள்ளைங்களும் தொடப்பக்கட்டை தூக்கின்னு அடியோ அடின்னு அடிக்கும்.
மாசமானா கட்டுன்றான்.
ஆ மாசமானா கட்டுன்றான். அதனால நேரா மார்வாடி கடையில எடுத்துன்னு போய் வச்சுட்டேன்.
சரி. அடா அடா அடா, எப்பேற்பட்ட கை, எப்பேற்பட்ட கை.
ஐயோ ஐயோ
கட்டுமா கட்டுமா.
ஏம்மா நல்லா சேர்த்து பிடிச்சி கேட்டா?
ஏய், இன்னொரு தடவை அன்னவர் கூட்டாரு இன்னவர் கூட்டாரு தாலி கட்டிய மணவாளன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
போமா போமா.
சிரசேதம் பண்ணிடுவான்.
Done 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 done.
ஓ ஓ மகாராஜா, ஓய் சுந்தரா, காவலா, என்னடா ஆச்சு?
மகாராஜா
கேளும் கேளும் போகோய் மன்னா அருவாயே மன்னா அடி பணிந்துட்டோம் கர்ணா.
என்ன நடந்தது? ஏன் இந்த நிலை உங்களுக்கு? அழ வேண்டாம்டா, அழ வேண்டாம். ஏன் அழுவுற?
மகாராஜா, அங்க போய் உன் பேரை சொன்னமே இல்லையா?
என் பேரை சொன்னியா?
தங்கள் பேரை சொன்னதால் தங்கினால் கண்ணாடி, தங்கள் பேரை
அப்படியா? ஆமா
உன்னன் பேரை சொன்னதால் போகினார் கண்ணாத்திலே.
ஆமா,
உன் பேரை சொன்னமா இல்லையா?
அப்பதான் நாலு அடி சேர்த்து வையுது.
அவளுக்கு வீழ்ந்த அடியில குண்டு பல் பாட்டு வீங்கி போச்சு.
கையெங்க காட்டுறான் பாரு, என்னடா
எனக்கு வீழ்ந்ததெல்லாம் நீட் நீட்டா டீப் லைட் ஆட்டம் வீங்கி போச்சு.
பரவாயில்ல, இருந்தாலும் மறுமுறை எனக்காக.
ஐயோ போதும் போதும் பட்டது, புத்தி வந்து விட்டது.
ஐயோ
நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு.
சொன்ன வார்த்தை கெட்டது, சூதுமாக மாறாது.
போதும் போதும், எங்களுக்கு புத்தி வந்துச்சு.
ஆமா நீ ஆச்சு.
இனி மேட்டுக்கு நீ சொன்னா நாங்க போய் கூப்பிட மாட்டோம்.
ம்
ஏற்கனவே உன் பொண்டாட்டி உத்தரகாட்டேரி முடிச்சுங்குது, மரத்து மேல இருந்து உழுக்கு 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 உழுக்குன்னு உழுக்கி கீழே தள்ளுது.
அதனால
கவலா,
அதனால
ஓட்டினோம் பொன்னாடி நாடி போய் வாரோம் நாங்கள் ஓடி.
வேண்டாம் வேண்டாம்.
மலர சூடி
சராசமாய் நாங்கள் போய் வாடி போனேன்.
ஏய் காவலன் சுந்தரா,
நம்ம போய் நம்ம போய் திருப்பூர்ல போய் பனில் கல்ல சேர்ந்து,
டேய் திருப்பூர் அது.
ஆ திருப்பூர்ல போய் பனில் கம்பெனில சேர்ந்து மிஷின்ல டைலர் வச்சு தைச்சு போய்ச்சிக்கலாம்.
கமலா, சுந்தரா,
ஆ
மகாராஜா
எனக்காக நீங்கள் அங்கே மறுமுறை செல்ல வேண்டும்.
எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி தெரியுமா?
ஆ.
சுந்தரா, போர் வரமோ தோழி இயலுடன் அங்கே சென்று
ஆ ஆ
மன்னவனும் தான் கரத்தில் வரிசையாய் தம்
ஆ ஆ
எதிரியை ஜெயிக்க வென்றே
ஆ
வண்ணம் பொன்னியாளை பகையுடன்.
ஏய்
சுந்திரா,
மகாராஜா,
என்னால் தான் உங்களுக்கு இந்த நிலை.
ஆமா,
முதலிலே நான் சரியாக உரைத்திருந்தால் இந்த நிலை உங்களுக்கு வந்திருக்காது.
ஏய் உண்மைதான்.
சுந்திரா, நீங்கள் மறுமுறை எங்கே செல்ல வேண்டும்?
ஏய் அப்படியா?
நான் உரைப்பது போல் எடுத்துரைக்க வேண்டும்.
எப்படி ஏய்
எப்படி தெரியுமா? உன்னை மாலையிட்ட மணாளன் கர்ண மகாராஜன் பாண்டவருக்கு தாயாதியா.
ஏய் சரி. ஏய்
அப்படி பாண்டவருக்கு தாயாதியாக இருந்த போதிலும் துரியோதனன் ஏவலால் துரியோதனன் செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக பாண்டவர்கள் மீது புஜம் தொடுத்து ரணகலம் செல்லவிருப்பதால் மனைவி என்ற காரணத்தினாலே அவரிடத்திலே சில வாவார்த்தைகள் ஆடி ஒரு கைத்தாம்பூலம் பெற்று செல்லலாம் என்று வந்திருக்கிறாராம் என்று உரைத்தவுடனே ஒரு கன்றானது தாய் பாசத்தினால் எப்படி துள்ளி குதித்து ஓடி வருவோம், அவ்வண்ணமாக உங்கள் பின்னால் ஓடி வருவாள்.
ஏய் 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 சரி. ஏய் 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 உண்மைதான். ஏய் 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 அப்படியாகட்டும், புறப்படுங்க.
நீங்கள் சென்று வாருங்கள், அழைத்து வாருங்கள். ம்.
ஓ
சங்காதி என்ன?
சங்காதி ஒன்று
சங்காதி என்ன?
சடுதியில் யானை அழைத்த சங்கதி என்ன? சடுதியில் யானை அழைத்த சங்கதி என்ன? சங்கதி என்ன?
தோழி
ஏண்டி இப்பதானே வாங்கினீங்க, என்ன மறுபடியும் சங்கதி?
அம்மா, ஆமாம்மா. அம்மா, உங்க அம்மாவோட சமாச்சாரமா?
ஏம்மா
என்னது எங்க அம்மாவோட சமாச்சாரமா?
ஆமா ஆமா, வாடா.
ஏண்டா
எங்கடா போன?
அம்மா அம்மா
அம்மா, உங்க அம்மாவோட சமாச்சாரமா?
அப்படியா?
உங்க வீட்டு சமாசாரம். உம்மாமா உம்மாமா
உங்க அம்மா அச்சுனா சொல்ல மாட்டோம், நாங்க போவோம் போ.
வாடா.
ஏய்
என்ன சமாச்சாரம் சொல்லுங்க, சீக்கிரமா சொல்லுங்க.
ஏம்மா, உங்க அம்மா வீட்டு சமாசாரம்.
அப்படியா?
உனக்கு சளி இந்த மார்கழி மாசம் பிறந்துச்சு இல்ல, சளியே பிடிக்கூடாதுன்னா
ஆ
ஓஹோ
நேரா காஞ்சி சந்தைக்கு போய் பத்து கிலோ முள்ளங்கி வாங்கிட்டு வந்து பச்சை தண்ணியில வச்சு கொதிக்க வச்சு அடுப்புல நெருப்பே இல்லாத வேக வச்சு கடைஞ்சி குடிக்க சொன்னாங்க.
சரி. ஆ ம் ம்
சளியே பிடிக்காதான்.
ஆமாமா
ஏமா உங்க மாமியார் வீட்டு சமாசாரம்.
என்னது?
ஆமாமா.
எங்க எங்க?
அம்மா அடிக்காதம்மா, போதும்.
உன்னை மாலையிட்ட மணவாளன் கர்ண மகாராஜன் பாண்டவருக்கு தாயாதியா.
பாண்டவருக்கு
என்னது?
அப்படி பாண்டவருக்கு தாயாதியாக இருந்த பச்சத்தை நீக்கி துரியோதனுடைய ஏவலால் பஞ்ச பாண்டவ முன்னேற்ற யுத்தகலத்திற்கு சண்டை செய்ய செல்கிறார். ஆகையால் உன்னுடைய கைத்தாமலம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
நீ வந்தாவா
நீ வந்தாவா வரலனா மைசூரா போ.
தோழி சுந்தரம்,
ஆ ஜில்லுன்னு இப்பதான்.
வாடி இங்க வாடி சுந்தரா.
வெளிய வா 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 டக்கு வா. ஆ
நீங்கள் ஏதோதோ வார்த்தைகள் என் செவியின் இடத்திலே உரைத்தீர்கள்.
எங்கம்மா சொல்ல விட்ட நீ?
ஆனாலும் அதெல்லாம் எனக்கு தெரியல.
ஆ ஆ
அழுத்தமான இரண்டு வார்த்தைகள் மட்டும் என் செவியில் அழுத்தமாக உரைத்தது.
ஆமா ஆ
பாண்டவருக்கு தாயாதி,
ஆமா
பாண்டவருக்கு பங்காளி என்ற வசனம் என் செவியில் கேள்விப்பட்டபடியால் நான் அங்கு வருகிறேன்.
ஆ ஆமா ஆ எப்படி ஆ
எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? நான் வாரேன் அம்மா.
நாம் போய் வருவோம் அம்மா.
தோழி சுந்தரா, நீ கோபப்படுவதற்கும் நியாயம் இருக்கின்றது. நான் உன்னை அடித்ததற்கும் காரணம் இருக்கின்றது.
என்ன?
அந்த கதையை உன்னிடத்திலே நான் உரைத்தால் தானே உனக்கு தெரியும்.
ஹே சொன்னாதான் தெரியும்.
ஆமா, எப்படி என்றால்,
ஹே ஹே
சுந்தரம், மாலையும் தரித்த பின்ன
ஆமா. ஏய்
மன்னவன் முகத்தை நானோ
ஏய்
சலவே கண்டதில்லை.
ஏய்
சஜல. இந்த பொன்மாலையானவள், இந்த பொன்னுருவியானவள் ஏன் கணவனை வெறுக்கின்றாள்?
ஏய் ஏய்
எதற்காக கணவனை வெறுக்கின்றாள்?
ஏய் சொன்னால்தாம்மா எனக்கு தெரியும்.
சொன்னாதானடி உனக்கு தெரியும். அப்படித்தானடி என் கதையை சொல்றேன்டி.
ஆமாம்மா. ஆகட்டுமா
அழகாக செவி கொடுத்து நீ கேட்க வேண்டும்.
ஆகட்டுமா.
எப்படி என்றால், தோழி சுந்தரம், ஞானம் கன்னி பருவம் நீக்கி மங்கை பருவம் வந்தது எனக்கு.
ஏய் ஆமா. ஏய் ஏய் சரி,
என் தந்தையானவர் என்ன செய்தார் தெரியுமா?
என்னம்மா செஞ்சாரு?
அனைத்து, அதாவது அவனி ஐம்பத்தாறு தேச ராஜாக்களுக்கும் லிகிதத்தை எழுதி அனுப்பி அனைவரையும் வரவழைத்து ஒரு சுயவர மேடையை அமைத்துக் கொடுத்தார் என் தந்தையானவர்.
ஏய் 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 அப்படியா?
ஆமா, அந்த சுயவர மேடையிலே, மகளே, உன் கண்ணுக்கேத்த கணவனை நீயே தேர்ந்தெடுத்துக் கொள்வாய் மகளே என்று என் கையிலே ஒரு மலர் மாலையை கையில் கொடுத்தார்.
ஏய் சரி. ஏய் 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 சரி.
அந்த மலர் மாலையை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராஜாக்களையும் நான் பார்த்து செல்கிறேன் அடி.
ஏய் சரி.
அப்படி பார்த்து செல்கின்ற வேளையிலே ஒருவரும் என் கண்ணுக்கு பிடித்தமாக தெரியவில்லை.
ஏய் பிறகு என்னம்மா செஞ்சீங்க?
பிறகு என்ன செய்தேன் தெரியுமா?
ஏய்
நானோ சுயவர மேடையை விட்டு அரண்மனை வாயில் உள்ளே சென்று விட்டேன்.
ஏய் சரி.
சென்று சிறிது நேரத்திலே எனக்கோ திடீரென்று எனக்கு ஒரு பயம் வந்து விட்டதடி.
ஏய் ஏய் அம்மா என்னம்மா ஆச்சு?
என்ன பயம் தெரியுமா?
ஏய்
அவனை ஐம்பத்தாறு நாட்டு ராஜாக்களும் சுயவர மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஏய் இருக்கிறார்கள்.
யாரையாவது ஒருவரை நாம் தேர்ந்தெடுக்காவிட்டால் அனைவரையும் அழைத்து அவமானம் செய்துவிட்டார் நமது தந்தையானவர் என்று கூறி, ஒருவேளை நமது தந்தை மீதோ போர் தொடுப்பார்களோ என்னவோ என்று மீண்டும் மலர் மாலையை கையில் எடுத்தேன்.
ஏய் ஏய் ஆமா ஆமா. ஏய் பிறகு என்ன செஞ்சீங்க?
மீண்டும் ஒவ்வொரு ராஜாக்களையும் பார்த்து செல்கின்றேன்.
சரி.
அப்படி பார்த்து செல்கின்ற வேளையிலே ஒரு மூலையிலே சூரிய பிரகாசமாக ஒரு முகம் தெரிந்தது.
ஏய் ஏய் சரி,
அதுதான் அடி இப்பொழுது கூறினாயே.
அவர்தான் கர்ண மகாராஜா.
ஆமாம், அன்னவருக்கு மாலையிட்டு மணவாளராக நான் ஏற்றுக்கொண்டேன்.
ஏய் ஏய் பிறகு என்ன நடந்தது?
அப்படி ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வருகின்ற நேரத்திலே ஒரு நாள் பொழுதுபோக்காக குளக்கரைக்கு சென்று நீர் எடுத்து வரலாம் என்று நான் சென்றேன் அடி.
ஏய் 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 என்னம்மா நடந்தது?
சுந்திரம் சுந்திரம்
அம்மா அழாத சொல்லம்மா, என்ன நடந்தது?
அப்படி செல்கின்ற வேளையிலே முன்னே நான் சென்று கொண்டிருந்தேன்.
ஹை சரி.
உன்னை போன்ற பெண்கள் நால்வர்கள் என்னை பார்த்து கை கொட்டி நகைத்தார்களடி, கை கொட்டி நகைத்தார்களடி.
ஹை அம்மா, என்னவென்றம்மா
என்ன சொல்லி தெரியுமா கை கொட்டி நகைத்தார்?
சொல்லுமா.
அதோ போகிறாள் பார், உயர் குலத்திலே பிறந்து ஒரு நாட்டு அரசனுக்கு மகளாக இருக்கின்ற இவ்வளோ கேவலம் இழுகுலத்தான் ஈனஜாதியான் தேர் சாரதியின் மகனை மணந்தவள் அதோ போகிறாள் பார் என்று என்னை கை கொட்டி நகைத்தாரடி.
ஹை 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 அம்மா.
அப்படி அந்த அவமானம் தாங்க முடியாமல் என் தந்தையிடத்திலே சென்றேன்.
ஹை ஹை ஹை
தந்தையே, இனிமேல் அன்னவரிடத்திலே நான் வாழ மாட்டேன், நான் வாழ மாட்டேன் என்று உறுதியாக கூறினேன்.
ஹை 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 ஹை
என் தந்தையானவர் சில புத்திமதிகளை கூறி பார்த்தார். என் புத்திக்கு எட்டுவதாக இல்லை.
ஹை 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 ஹை
அதனால் என் தந்தையானவர் என்ன செய்தார்? கலிங்கு தேசத்திற்கும் அங்கு தேசத்திற்கும் இடையில் ஒரு அரண்மனை அமைத்து சில தாதி பெண்களுடன் நான் வாழ்ந்து வருகின்றேன்.
அமைத்து ஆகட்டும்.
மாலையிட்ட அந்நாள் முதல் இந்நாள் வரையிலும் அன்னவர் முகத்திலே நான் விழித்ததில்லை.
ஹை சரிம்மா.
ஏதோ பாண்டவருக்கு தாயாதி என்ற பட்சத்தில் அங்க வருவேன்.
ஹை ஹை ஹை
வந்தாலும் நாணம் தடுக்கின்றதடி.
அதனால் ஹை என்னம்மா?
அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? போல் விழியின் மாதே,
ஆ
வேலை போல் விழியின் மாதே, விளங்கிட திரையுடன் சீலமாய் போட வென்று தெரிவிப்பார். தோழி சுந்தரம், நான் அங்கு வருவேன்.
சொல்லுமா. சரி.
வந்தாலும் நாணம் தடுக்கின்றது.
ஆகட்டும்.
அன்னவர் முகத்திலே நான் விழிக்க மாட்டேன்.
சரிம்மா.
அப்படி வந்தாலும் எனக்கும் அன்னவருக்கும் இடையில் ஒரு வெண் திரையை வளர்க்க வேண்டும்.
ஹை ஆகட்டும்.
அந்த திரையின் உள்மறைவிலே நான் இருப்பேன்.
சரி.
திரையின் வெளியிலே அன்னவர் இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
எந்த சங்கதியாக இருந்தாலும் நேரடியாக வாய் வார்த்தை ஆடக்கூடாது.
ஹை ஆகட்டும்மா.
அன்னவரோ உன்னிடத்தில் உரைக்க வேண்டும், நீயோ என்னிடத்தில் உரைக்க வேண்டும்.
நான் தான் உன்னிடத்தில் உரைக்க வேண்டும். ஆகட்டும்மா.
அதற்கு சம்மதம் என்றால் எதற்காக என்னை அழைத்தார் என்ற விவரத்தை அறிவதற்கு தயாராக போய் சொல்றேன்.
சம்மதம்மா. ஹை புறப்படுமா பார்க்கலாம்.